எந்த விதமான கெமிக்கல் கலந்த லிக்விடுமே பயன்படுத்தாமல் வீட்டில் இருக்கக்கூடிய தரையை, அதாவது சிமெண்ட் தரையாக இருக்கட்டும் டைல்ஸாக இருக்கட்டும், நல்லா சுத்தமாக எப்படி வச்சுக்கலாம்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை நீங்கள் பயன்படுத்தும் போது வீட்டினுடைய தரை வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வீட்டில் வந்து பூச்சி தொந்தரவு இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும். இந்த டிப்ஸ் கூடவே நான் இன்னும் ஒரு நாலு டிப்ஸும் சேர்த்து சொல்ல போகிறேன். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க ஒவ்வொரு டிப்பாக என்னென்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil Health and Beauty. முதல்ல நம்ம வீட்டை சுத்தமாக துடைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு வந்து பக்கெட்டில் டேப் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். நார்மல் வாட்டர், சுடு தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. டேபிள் சால்ட் சொல்லக்கூடிய தூளுப்பு பயன்படுத்தாதீங்க. கல்லுப்பு வந்து நல்ல ஒரு கிருமி நாசினி. வீட்டில் பூச்சி தொந்தரவு இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கும். வீட்டை நல்லா சுத்தமாக பளிச்சுன்னு ஆக்கி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்கும். கூடவே ஒரு பாதி எலுமிச்சப்பழ சாறு மட்டும் பிழிஞ்சு விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நல்ல ஒரு கோவில் நறுமணம் நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னா ஜவ்வாது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லா இடங்களுமே கிடைக்கும். இது வந்து ஒரு இயற்கையான ஒரு பொருள் தான். அது ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை பயன்படுத்தி வீட்டை தொடச்சி பாருங்க. நாள் முழுக்கமே நல்ல ஒரு வாசனை இருக்கும். நல்ல ஒரு கோவில் நறுமணம் நம்ம வீட்லேயும் இருக்கும். அடுத்ததான் மாப்பை பயன்படுத்தி வீட்டை துடைக்க வேண்டியதான். மாப்பு ஏன் இவ்வளோ அழுக்காக இருக்குன்னு கேட்காதீங்க. அதுக்கு ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். அதனால தான் அந்த அளவுக்கு நான் அழுக்காக வச்சுருக்கேன், உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான். அது அது அழுக்கு கிடையாது, அந்த நிறம் வந்து லைட்டாக வந்து மாறி இருக்கு. நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு தொடச்சிங்கன்னா உங்களுடைய டைல்ஸாக இருக்கட்டும், சிமெண்ட்டு தரையாக இருக்கட்டும், நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக ஆகிடும். ரொம்ப அழுத்தி தேய்க்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சூப்பரான சிம்பிளான டிப்ஸு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணோம்ல, அந்த தண்ணியை கூட நீங்கள் பயன்படுத்துறதா இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இதில் நம்ம ஏற்கனவே உப்பு, எலுமிச்சப்பழ சாறு இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதுக்காக. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா இருக்குல்ல, ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க பாருங்கள், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துட்டு அந்த மாவு இருக்குல்ல அதை வந்து இதில் சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா அலசிட்டு பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே இந்த மாதிரி வந்து டிஷ்வாஷ் லிக்விடெல்லாம் நம்ம வாங்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஊற்றி அதுக்கப்புறம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்து நம்ம பயன்படுத்துவோம். சில பேர் அப்படியே கூட பயன்படுத்துவாங்க. அது வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். இது வந்து நான் எப்பவுமே நான் பயன்படுத்துகிற டிப்ஸ் தான் இது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேஸ்ட் பாட்டில் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அதில் இது நான் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பாட்டில், அதில் வந்து இந்த லிக்விடை வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. அதே மாதிரி என்றைக்கு வந்து லிக்விட் வாங்கினாலும் மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு தடவை அந்த பாட்டிலில் வாங்குறீங்கன்னா மற்ற டைம் எல்லாம் வந்து பவுச்சில் வாங்கிக்கிங்க. பவுச்சில் வாங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் காசும் மிச்சமாகும். இப்போ பவுச்சில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியா இருந்தாலும் அந்த லிக்விட் இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக அந்த டேப்பில் வந்து தண்ணியை பிடிச்சி நல்லா ஒரு தடவை அலசிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணீரும் அந்த இதோட சேர்த்துட்டு ஃபுல்லாக தண்ணி சேர்த்துங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
இதை நீங்கள் வெளியிலே வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எடுத்துட்டு, அதாவது உங்கள் வீட்டோட பாத்திரத்தினுடைய அளவுகளை பொறுத்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. மறுபடியும் இதில் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாதிரி பாத்திரம் துலக்கிறதுக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வந்து பயன்படுத்துனீங்கன்னா அதுவாகவே நல்ல ஒரு நுரை கிளம்பி வரும். இதுவே நீங்கள் ஸ்க்ரப்பர் வந்து அந்த எந்த அயன் ஸ்க்ரப்பர் வந்து கொஞ்சம் ஹார்டான பாத்திரத்துக்கு வேணால் அதை பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி நம்ம ஸ்பாஞ்ச் பயன்படுத்தும் போது லிக்விடு வந்து பயன்படுத்தக்கூடிய அளவு வந்து நமக்கு குறைவாக இருக்கும், நிறைய நுரை பொங்கி வரும். எவ்வளோ எண்ணெய் பாத்திரமா இருந்தாலும் க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி தண்ணியும் வந்து குறைவான செலவு தான் ஆகும், அலசுறதும் ஈஸி. இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த பவுச்சை வந்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் ரெண்டு மூணு பவுச்சு வச்சுருந்தாலும் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், சில பேருக்கு மூட்டு வலி அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்தா தேவலான்னு தோணும். அந்த மாதிரி சமயங்களில் இதில் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து சேர்த்துட்டு மூடிட்டு நீங்கள் ஒத்தடம் கொடுத்து பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய வலி எல்லாமே வந்து நீங்கிடும். கழுத்தில் மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலி எல்லாமே நீங்கிடும். எங்கே உங்களுக்கு வலி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கறதுக்கு இது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி கீழே விழுந்துட்டுலாம் அடிபட்டுடுது, அந்த இடத்துல ஒரு ஐஸ் பேக் வச்சு ஒத்தடம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சுன்னா இதில் வந்து நார்மல் பச்சை தண்ணீர் பிடிச்சிட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. அது வந்து எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு pouch வச்சுருந்தா கூட ஒரு வாரமாக வச்சுருங்க. உங்களுக்கு ஏதாவது அதிகப்படியான வலி இருக்குது, வீக்கம் இருக்குது, அந்த இடத்துல வந்து ஐஸ் பேக் ஒத்தடம் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு தோணும் போது இதை எடுத்து நீங்கள் வச்சு ஒத்தடம் கொடுத்து பாருங்கள். நல்ல இதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தண்ணி கண்டிப்பாக லீக்கே ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சீப்பை வந்து ரொம்ப சிம்பிளாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம சீப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஷாம்பு இல்லைன்னா ஏதாவது ஒரு லிக்விடை பயன்படுத்தி ஓல்டு ப்ரஷ்ஷை பயன்படுத்தி க்ளீன் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம வேறு மாதிரி க்ளீன் பண்ணலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் வந்து அந்த எண்ணெய் பிசுறு, அழுக்கு இதெல்லாம் தான் அதிகமாக இருக்கும். அதை நீக்கணும் ஃபஸ்ட்டு நம்ம. அதுக்கு வந்து கொஞ்சமாக பவுடர் இருக்குல்ல, பவுடரை லைட்டாக, அதாவது நம்ம முகத்துக்கு போடுற பவுடரை, டால்கம் பவுடரை வந்து லைட்டாக அப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு ஓல்டு ப்ரஷ் இருந்துச்சுன்னா லைட்டாக இது மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக அழுக்கெல்லாம் வந்துடும். எப்பேற்பட்ட அழுக்காக இருந்தாலும் ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக தட்டி விட்டுட்டேன். அழுக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அழுக்கு இருக்குது. இது வந்து நான் டிப் எடுக்கணுன்றதுக்காக தான் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சு காமிச்சிருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இதை நீங்கள் வந்து ஏதாவது வந்து ஒரு லிக்விட் போட்டு வாஷ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் தண்ணியில் ஒரு அலசு அலசிட்டாலே போதும், அவ்வளோதான். சீப்பு ரொம்ப நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.